வணக்கம். உலகில் மொபைல் போன்கள் உற்பத்தியில் மிகவும் சக்தி வாய்ந்த நாடாக இந்தியா மாறியுள்ளது. அதாவது அமெரிக்கர்கள் இன்று பயன்படுத்தும் மொபைல் போன்களில் 1/3 பங்கு மேட் இன் இந்தியா மொபைல் போன்கள் அல்லது அசம்பிள்டு இன் இந்தியா மொபைல் போன்களாகும். அதாவது 1/3 அமெரிக்கர் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டதோ அல்லது இந்தியாவில் அசம்பிள் செய்யப்பட்டதோ ஆன மொபைல் போனை பயன்படுத்துகிறார். 2013 கனவில் கூட கண்டிராத ஒன்றாகும் இதுபோன்ற ஒரு நிலை. ஏனென்றால் அன்றைய இந்திய பிராண்ட் என்று அறியப்பட்ட மைக்ரோமேக்ஸ் கூட சீனா தயாரித்த மொபைல் போன்களை இந்தியாவில் கொண்டு வந்து பெயர் மாற்றி வியாபாரம் செய்த ஒரு காலம் இருந்தது. அப்படியெல்லாம் சீனாவில் தயாரான நிலையில் நமது பொருட்களும் சீனாவிலேயே தயாரிக்கப்பட்டு கொண்டிருந்தன. ஆனால் அங்கிருந்து இன்று இந்தியாவில் தயாரிக்கும் நிலைக்கு நாம் மாறியது ஒரு சிறிய விஷயம் அல்ல. அதைவிட மேலாக உலகின் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த பொருளாதாரம், மிகப்பெரிய நாடு, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாடாகும் அமெரிக்கா. அப்படி இருக்க அமெரிக்கர்கள் பயன்படுத்தும் மொபைல் போன்களில் 1/3 பங்கு மேட் இன் இந்தியா மொபைல் போன்களாகும். அசம்பிள் செய்து விற்பனை செய்வது ஏதோ குறைவென்ற சிந்தனை இங்கு சிலருக்கு உள்ளது. சீனா கூட ஒரு மொபைல் போனின் முழு பாகங்களையும் சீனாவிலேயே தயாரிக்கவில்லை. இப்போது மேட் இன் சைனா என்று சொல்லப்படும் ஒரு பொருளை எடுத்தால் அது முழுவதும் சீனாவில் தயாரிக்கப்படுவது என்று நினைக்க வேண்டாம். அதனுள் ஒருவேளை ஐரோப்பாவில் தயாரிக்கப்படும் சில பாகங்கள் இருக்கக்கூடும். அவ்வாறு ஜப்பானில், வியட்நாமில் அல்லது உலகின் பல இடங்களில் தயாரிக்கப்படும் பல பாகங்களை ஒன்றாக சீனாவில் கொண்டு வந்து அங்கு அசம்பிள் செய்துதான் மேட் இன் சைனா என்று பயனாளர்களின் கைகளுக்கு அது கிடைக்கும். சில நேரங்களில் அந்த மொபைல் போனில் 60% அல்லது 40% என்ற அளவில் சீனாவில் தயாரிக்கப்பட்ட பாகங்கள் இருக்கக்கூடும். மீதி வரும் பொருட்கள் பல இடங்களில் தயாரிக்கப்பட்டிருக்கும். அவ்வாறுதான் எந்த ஒரு பொருளும் உற்பத்தியாகிறது. ஆப்பிள் நிறுவனத்தின் ஐபோன் நிறைய பேரால் பயன்படுத்தப்படுகிறது. அந்த ஐபோனை முழுமையாக ஆப்பிள் நிறுவனம்தான் தயாரிக்கிறதா அப்படி யாரேனும் நினைத்தால் அது முற்றிலும் தவறாகும். ஒரு மொபைல் போனில் மிக முக்கியமான பாகங்களில் ஒன்றல்லவா அதன் டிஸ்பிளே. ஆப்பிள் நிறுவனம் பயன்படுத்தும் டிஸ்பிளே பெரும்பாலும் சாம்சங் நிறுவனத்தின் டிஸ்பிளே ஆகும். ஐபோனுக்கு டிஸ்பிளே சப்ளை செய்வது சாம்சங் நிறுவனம்தான் என்பது தெரிந்த விஷயம்தான் பெரும்பாலானவர்களுக்கு. அதன் கேமரா மாடியூல் சப்ளை செய்வது சோனி நிறுவனமாகும். அதில் சோனி ஜப்பான் நிறுவனமும் சாம்சங் தென்கொரிய நிறுவனமும் ஆகும். அதன் பேட்டரி சப்ளை செய்வது ஒரு சீன நிறுவனமாகும். மோடம் சப்ளை செய்வது அமெரிக்காவை மையமாக கொண்ட ஒரு நிறுவனமாகும். அதேபோல் ரேம் சப்ளை செய்வது தென்கொரிய நிறுவனமாகும். சாம்சங்கும் சப்ளை செய்கிறது. ஸ்டோரேஜ் சப்ளை செய்வது ஜப்பான், தென்கொரியா, அமெரிக்காவில் செயல்படும் டோஷிபா என்ற நிறுவனமும் சாம்சங்கும் உள்ளன. அவ்வாறு பல இடங்களில் தயாரிக்கப்படும் பொருட்களை எல்லாம் ஒன்றாக சேர்த்து பொருத்தும் போதுதான் ஐபோன் என்ற ஒரு சிறந்த போன் மக்களுக்கு கிடைக்கிறது. உற்பத்தி என்பது அவ்வாறுதான் நடக்கிறது உலகமெங்குமே.
நமது நாட்டில் கொண்டு வந்து அசம்பிள் செய்வதை எந்த வகையிலும் ஒரு குறையாக கருத வேண்டிய அவசியமில்லை. ஒரு மொபைல் போனின் பாகங்கள் உலகின் பல இடங்களில் தயாரிக்கப்படும். எங்கு அது ஒரு முழுமையான பொருளாக மாறுகிறதோ அதுதான் அதன் உற்பத்தி மையமாக கருதப்படும். இந்தியாவில் தான் ஆப்பிள் நிறுவனத்தின் ஐபோன் ஒரு முழுமையான பொருளாக மாறுகிறது. அதனால் அதை மேட் இன் இந்தியா என்று சொல்கிறோம். இந்திய அரசு ஆப்பிள் நிறுவனத்திற்கு ஒரு உத்தரவு கொடுத்துள்ளது. அதாவது நீங்கள் 2028 ஆகும்போது ஐபோனின் குறைந்தபட்சம் 30% பாகங்களை இந்தியாவிலேயே தயாரிக்க வேண்டும் என்பதாகும் அந்த அறிவுறுத்தல். அதற்காக இப்போது ஆப்பிள் நிறுவனம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் ட்ரம்பின் உத்தரவுகள் வருவதால் அதில் சில சந்தேகங்கள் உள்ளன. அமெரிக்காவில் தயாரிக்க வேண்டும், இந்தியர்களை வேலைக்கு எடுக்க வேண்டாம் என்றெல்லாம் சொல்லி ட்ரம்ப் பல பிரச்சனைகளை உருவாக்குகிறார். ஆனால் பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் விஷயங்கள் முன்னேறினால் வரும் ஆண்டுகளில் இந்தியா மேலும் சீனாவை விட முந்தி ஒரு மேஜர் பவராக இந்த மொபைல் போன் உற்பத்தியில் மாறும். இப்போது ஆப்பிள் நிறுவனத்தின் ஐபோன்கள் தான் இந்தியாவில் அதிக அளவில் உற்பத்தியாகின்றன. மேலும் பல நிறுவனங்கள் இந்தியாவில் முதலீடு செய்ய துவங்கியுள்ளார்கள். 2030 ஆகும்போது இங்கேயே சில பிராண்டுகளும் உயர்ந்து வரும். சீனாவில் பல உள்நாட்டு பிராண்டுகள் வந்தது போல் இங்கேயும் உள்நாட்டு பிராண்டுகள் உயர்ந்து வரும். அப்படித்தான் ஒரு நாட்டில் வளர்ச்சி உண்டாகிறது. முன்பு மொபைல் போன் உற்பத்தி குறித்து அதிகம் தெரிந்திருக்கவில்லை. 2-3 நிறுவனங்கள் இங்கே வந்து முதலீடு செய்து பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்துள்ளது. அதன் மூலம் அவர்களுக்கு எப்படி தயாரிக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல விஷயங்கள் தெரிய வரும். சில ஆண்டுகள் கடக்கும் போது மிகவும் திறமையான அனுபவமுள்ள தொழிலாளர்கள் இங்கே அந்த துறையில் உருவாவார்கள். அப்போது ஒரு இந்திய நிறுவனம் தொடங்கப்பட்டால் அது வெற்றியடையக்கூடிய வாய்ப்பு மிக அதிகம் உள்ளது. ஏனென்றால் அப்போது இந்தியர்களுக்கே அனுபவம் உண்டாகும். மொபைல் போன் நிறுவனங்களில் வேலை செய்து, உற்பத்தி மையங்களில் வேலை செய்து அந்த அனுபவம் இந்தியாவில் துவங்கும் ஒரு நிறுவனத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அப்படித்தான் சீனாவும் இதுபோல் வளர்ச்சி அடைந்தது. 2005 முதல் 10 வரையிலான காலகட்டத்திலெல்லாம் சீன நிறுவனங்கள் சோப்பு பெட்டியின் அளவில் போன்களை தயாரித்து வெளியிட்டுள்ளனர். பல போன்கள் மற்ற ஏதோ ஒன்றின் நகலாக இருப்பதால் பெயரும் விவரமுமெல்லாம் அவற்றில் இருக்காது. தரம் என்று பார்த்தால் அது என்ன என்று அந்த போன்கள் கேட்கும். 2014 காலகட்டத்திற்கு பிறகுதான் உண்மையில் சீன தயாரிப்பு போன்கள் தரமானவையாக வெளிவர தொடங்கின. அதன் பின்னர் தான் ஓப்போ, விவோ என்று பல முன்னணி பிராண்டுகள் வந்தன. கீபோர்ட் மொபைல் போன் காலத்தில் நோக்கியா போன்ற பிராண்டுகள் தரமான போன்களை வெளியிட்ட போது அவற்றோடு போட்டியிடும் விதத்தில் சீன நிறுவனங்களால் போன்களை தயாரிக்க முடிந்திருக்கவில்லை. அவர்கள் தரம் குறைவான சீன போன்களை வெளியிட்டார்கள். அவற்றிற்கு பிராண்ட் மதிப்பென்று எதுவும் இருந்ததில்லை. ஆனால் சில காலம் கழித்து சீனர்களிடையே அனுபவம் உண்டானது. அப்போது அங்கு ஒரு புதிய நிறுவனம் தொடங்கப்படும் போது அங்கு அனுபவம் உள்ளவர்கள் வேலைக்கு கிடைத்தார்கள். திறனும் திறமையும் உள்ள பணியாளர்கள் அங்கு கிடைத்த போதுதான் அங்கு அதிக ஸ்டார்ட் அப்புகள் உருவாகின, வளர்ச்சி ஏற்பட்டது. இந்தியாவில் அது உருவாக குறைந்தபட்சம் ஒரு 5 ஆண்டுகள் ஆகும். அதாவது 2030க்கு பிறகுள்ள காலகட்டம் இந்த துறையிலும் இந்தியாவின் பொற்காலமாக இருக்கக்கூடும். நாம் எதிர்பார்க்காத பல பிராண்டுகள் அந்த நேரத்தில் மிகச்சிறந்த தயாரிப்புகளை கொண்டு வர வாய்ப்புள்ளது. இந்தியா ஒருவேளை ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் துறையில் ஜொலிக்கும் என்று சொல்ல முடியும்.
ஏனென்றால் கீபேட் மொபைல் போன்ஸின் ஒரு காலகட்டத்தில் சீனா ஒன்றுமில்லை. ஆனால் இன்று டச் போனின் காலகட்டம் வந்தபோது சீனா அதில் ஒரு லீடர் என்ற நிலைக்கு வளர்ந்துள்ளது. இன்று உலக அளவில் பல சீன நிறுவனங்கள் முன்னணியில் உள்ளன. அமெரிக்க நிறுவனங்களுக்கும் தென்கொரிய நிறுவனங்களுக்கும் அச்சுறுத்தலாகவும் மிகவும் சக்தி வாய்ந்த நாடாகவும் மாறியுள்ளது சீனா என்று. அதுபோல் இன்றைய டச் போன் மேனுஃபேக்சரிங் துறையில் இந்திய நிறுவனங்களுக்கு பெரிய முக்கியத்துவம் எதுவும் இருப்பதாக தோன்றவில்லை. ஆனால் இன்று தொடக்க நிலையில் இருக்கும் AI தொழில்நுட்பம் உச்சத்தை அடையும் போது அன்று இந்திய நிறுவனங்கள் தான் உலகளவில் ஆதிக்கம் செலுத்த வாய்ப்புள்ளது. இப்போது மொபைல் போன் மேனுஃபேக்சரிங் துறையில் இந்தியா ஒரு மேஜர் பவராக மாறியுள்ளது என்று அறிய முடிகிறது. ஜியோ போன்ற இந்திய நிறுவனங்கள் மொபைல் போன் தயாரிப்பில் ஈடுபட்டுள்ளன. ஆனால் அவற்றின் சாதனைகளால் அல்ல, வெளிநாட்டு நிறுவனங்களின் தயாரிப்பால் தான் இன்று இந்தியா மொபைல் போன் உற்பத்தி துறையில் முக்கிய சக்தியாக மாறியுள்ளது. இந்தியாவில் ஏராளமான நிறுவனங்கள் முதலீடுகளை செய்துள்ளன. அந்த நிறுவனங்கள் தான் வரும் ஆண்டுகளில் மேலும் சக்தி வாய்ந்த நிறுவனங்களாக மாற வாய்ப்புள்ளது. ஏனென்றால் இந்தியா அடுத்து ஒரு சக்தி வாய்ந்த பொருளாதார சக்தியாக மாறவுள்ளது. எனவே இங்குள்ள ஒரு பொட்டன்ஷியலை அந்த நிறுவனங்கள் பயன்படுத்தும் போது இயல்பாகவே இங்கிருந்து மிகச்சிறந்த உற்பத்தி பொருட்களை வெளிக்கொண்டு வருவதை உலகம் காணும். ஜெய்ஹிந்த்.